உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரே வாரத்தில் உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு வேண்டுமா? உடனே இதை செய்யுங்கள். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? தேவையான அளவுக்கு கடன் இல்லாம அளவான அளவுக்கு தேவையான அளவுக்கு பணத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். கடனே வாங்காம இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஆனா சில பேருக்கு சில காரணத்தினால தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகளுக்காக கடன் வந்து வாங்க வேண்டியதா இருக்கும். அந்த கடனே பாத்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் பெருகிக்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம போயிடுது. சோ என்ன பண்ணாலும் கடன் ஒரு பக்கம் பெருகிக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறவங்க இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. இது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளை சார்ந்தவர்களுக்குமே ஒரு விதமான ஒரு மன கஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ ஏதாவது ஒரு வழியில அந்த கடனை நம்ம வந்து தீர்க்க மாட்டோமா அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இதை வந்து பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய நாள், மகாலட்சுமி வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்ப மகாலட்சுமி அந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமிக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்ல நறுமணமான பூக்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும் மிகவும் விருப்பம் அப்படின்றதுனால இந்த பன்னீர் ரோஜா இதை வந்து எடுத்துக்கோங்க. மற்ற ரோஜா எதுவும் எடுக்காதீங்க. பன்னீர் ரோஜான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கடையில கிடைக்கும், அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்ப அதை நீங்க கோவில்ல கூட தாராளமா செய்யலாம். வெள்ளிக்கிழமை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மன் ஆலயம் போயிட்டு ஒரு ஏழு பன்னீர் ரோஜா பூக்களை எடுத்துக்கோங்க. இது வந்து ஆஹ் நமக்கு பண தேவைகள் இல்ல பண பிரச்சனை இருக்கு, கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னா எதுவா இருந்தாலும் அதை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம பெருமாள் கோவில் எல்லாம் மகாலட்சுமி தாயாருடைய சன்னதி அப்படின்றது இருக்கும். ஸோ அப்ப நீங்க அங்க போயிட்டு உங்க கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த பூக்களை வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துல போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடணும்.
இத நீங்க எப்ப பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரம், அந்த நேரத்துல பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழு டு எட்டு, இல்ல அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே போய் ஆறு மணிக்கெல்லாம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். ஆறுல இருந்து எட்டு மணிக்குள்ள இதை வந்து செய்யுங்க. தொடர்ந்து ஏழு வெள்ளிக்கிழமை ஏழு பூக்களை எடுத்துட்டு போய் உங்க மனசுல இருக்க அந்த குறையை மகாலட்சுமிகிட்ட சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வ நிலை அப்படின்றது வீட்டுல அதிகரிக்கும். இதை வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஒருவேளை பெண்கள் செய்யும் பட்சத்துல ஒரு மாதவிடாய் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமையை நீங்க கணக்குல வச்சுக்கோங்க. இல்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த மாதிரி கோவிலே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல மகாலட்சுமி படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி வச்சு மலர்களை சமர்ப்பித்து நீங்க வழிபாடு செய்யணும். இதை செய்யும் போதே ஒருவித நல்ல மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.